R S A flash media நண்பர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் கருத்து கணிப்பிற்காக தமிழகமே ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் virudhunagar தொகுதிக்கு சென்றிருந்தோம். அதனுடைய ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் கருத்து கணிப்பின்படி எந்த கட்சி முன்னிலை வகிக்கிறது, எந்த வேட்பாளர் வெற்றி பெறப் போகிறார் என்பதனை நம் குழுவினருடன் நேரடியாக கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், virudhunagar தொகுதிக்கு கணக்கெடுப்புக்காக போயிருந்தீங்கல்ல, அந்த தொகுதியோட நிலவரம் இப்போ எப்படி சார் இருக்கு?
ஆமா மேடம். அதாவது மேடம், Virudhunagarல பாராளுமன்ற தேர்தல் வந்து மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கிறது. அதாவது என்னென்ன பாத்தீங்கன்னா virudhunagar, Sattur, Aruppukottai, Thiruparankundram, Thirumangalam. ஓகேவா? இந்த ஆறு சட்டமன்ற தொகுதி தான் நம்ம virudhunagar பாராளுமன்றமா சொல்றோம். இந்த virudhunagar பாராளுமன்ற தொகுதியில மொத்தம் இருபத்தி ஏழு பேர் வந்து வேட்பு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுல நாலு பேர் மாத்திரம்தான் இப்ப ரேஸ்ல இருக்காங்க. அது யார் யாருன்னா நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர்ல யாருன்னா கௌசிக் வேட்பாளர் ஒருத்தவங்க நிக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா தாமரை சின்னத்துல நம்ம ராதிகா சரத்குமார் bjpல நிக்கிறாங்க. அப்புறம் நம்ம காங்கிரஸ் கட்சியில இருந்து மாணிக்கத்தாகூர் சார் நிக்கிறாங்க. அப்புறம் நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துல இருந்து vijayakanth சார் பையன் விஜய் பிரபாகர் நிக்கிறாங்க. இந்த நாலு பேருக்கு மாத்திரம்தான் இந்த ரேஸ்ல இப்போதைக்கு போட்டி இருக்கு மேடம்.
சார், நாம் தமிழர் கட்சி இப்ப எத்தனாவது இடத்துல இருக்கு? அதோட வெற்றி நிலவரம் என்ன? அதோடைய வாக்கு சதவீதம் என்ன சார்?
அதாவது நாம் தமிழருடைய வாக்கு சதவீதம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த virudhunagar தொகுதியில எல்லா சட்டமன்றத்திலும் நாங்கள் கருத்து கணிப்பு பார்க்கும்போது அதனுடைய சதவீதம் வந்து ஒரு இருபது டு முப்பது சதவீதத்துக்குள்ளதான் வருமே தவிர அதுக்கு மேல போறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதனுடைய வேட்பாளர் வந்து கௌசிக்னு ஒருத்தர் போட்டிடுறாரு. அவர் வந்து சொந்த மாவட்டம் இத்த கிடையாது. இன்னொரு பெரிய மைனஸ் பாயிண்ட் அவங்களுக்கு என்ன அப்படின்னா, அந்த கட்சியினுடைய வேட்பாளருக்கு வந்து தமிழ்ல வந்து பேச தெரியல, எழுத தெரியல, வாசிக்க தெரியலன்னு அந்த மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்கு. வேட்புமனு தாக்கல் பண்ற அன்னைக்கே அவருக்கு அந்த உறுதிமொழி எடுக்கும்போது அவருக்கு அந்த வேட்புமனுவை அவரால் வாசிக்க தெரியலன்ட்டு கலெக்டர் தான் வாசிச்சிருக்காரு. இவருமே அதை சொல்லி சொல்லி தான் கையெழுத்து போட்டிருக்காரு. அது ஒரு வேட்பாளர் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டா virudhunagar தொகுதியில இருக்கு. நாம் தமிழர்னு பேரை வச்சுக்கிட்டு கட்சி வேட்பாளருக்கு தமிழ் தெரியல அப்படின்ற போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அதுவே பெரிய டிராபேக்கா மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து செல்வாக்கு வந்து virudhunagar தொகுதியில மிகப்பெரிய அளவுல எதுவுமே இல்லை இப்போதைக்கு. ஆஹ் மிச்சப்படி அவங்களுக்கு சொல்றவங்க எல்லாம் பெர்சன்டேஜ் இந்த வருஷம் கூடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. போன வருஷத்தோட இந்த வருஷம் என்ன ஆகும்னா கம்மியா தான் இருக்கும். ஏன்னா இப்ப virudhunagar தொகுதியில போட்டிடுறது எல்லாமே ஸ்டார் வேட்பாளர்கள். எல்லாருமே ஸ்டார் வேட்பாளர் இருக்கும்போது இவருக்கு வந்து அந்த இடத்துல செல்வாக்கு இல்லை, அவங்களுடைய பேச்சு எதுவுமே அங்க எடுபடாம இருக்கு. அதே மாதிரி விளம்பரங்களும் அவங்களுக்கு அதிகமா இல்லை. அதனால மக்கள் மனசுல வந்து நாம் தமிழர் இந்த வருஷம் Virudhunagarல வர்றது கஷ்டம். அவங்களுக்கு இருபது டு முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் வாக்கு சதவீதம் இருக்கும். போன வருஷத்தோட இந்த வட்டம் அவங்களுக்கு கம்மியா தான் இருக்கும். இன்னொன்னு என்ன சொல்ல போனா அவங்களுக்கு டெபாசிட் கிடைக்கிறது கூட virudhunagar தொகுதியில கஷ்டம் தான். இதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய நிலவரம்.
ஓகே சார், ஆஹ் இப்போ இந்த ராதிகா சரத்குமார் அவங்க bjp கூட இணைஞ்சு போட்டியிடுறாங்க. அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? அவங்க எத்தனாவது இடத்துல இருக்காங்க?
அதாவது மேடம், bjpயுடைய நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, போன வருஷம் அவங்க கூட்டணின்னு virudhunagar தொகுதியில போட்டிட்டாங்க. அந்த வாக்கு சதவீதத்தை விட இந்த வருஷம் அவங்க வாங்குற வாக்கு சதவீதம் அதிகமா தான் இருக்கும். அதாவது போன வருஷம் கூட்டணியோட சேர்ந்து வாங்கின வாக்கு சதவீதத்தை விட இப்ப தனியா நிக்கிறது வந்து மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்கு. மிகப்பெரிய வாக்கு சதவீதம் அதிகமா உயர்ந்திருக்கு. ஆனால் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை bjp பொறுத்த மட்டுக்கு. அவங்களுடைய பெர்சன்டேஜ் வேணா அதிகமா உயர்ந்திருக்கலாம். ஆனால் எம்பி ஆகிறதுக்கு கன்ஃபார்ம் அங்க தொகுதியில அவங்களுக்கு அந்த பேர் இல்லை, வாய்ப்பு இல்லை. அதாவது ஒரு முப்பது டு நாற்பது பர்சன்டேஜ் நாங்க கருத்து கணிப்பின்படி பாத்தீங்கன்னா முப்பது டு நாற்பது பர்சன்டேஜ் வந்து bjp செல்வாக்கு அந்த இடத்துல உயர்ந்திருக்கு. ஆறு தொகுதியிலையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் கொஞ்சம் உயர்ந்திருக்கு. அவங்களுக்கு வெற்றி வாய்ப்புன்னு சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா அவங்களும் அதே மாதிரி வேட்பாளரை தான் தப்பா செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அதுல வந்து ராதிகா சரத்குமார் அவங்க வந்து உடனே இப்ப கட்சியில இணைஞ்சாங்க. உடனே இணைஞ்சனால உடனே virudhunagar தொகுதி கொடுத்தது வந்து பெரிய மைனஸ் பாயிண்ட். ஏற்கனவே அதுக்கு முன்னாடி ஒரு bjp கட்சியை சேர்ந்தவங்க தான் அந்த தொகுதியில வெற்றி வேட்பாளர் அறிவிக்கப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லா வேலையும் பார்த்திருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்காம ராதிகா கொடுத்தது வந்து அவங்க ராதிகா அந்த கட்சி வேட்பாளர்களுக்குள்ளேயே ஒரு மனஸ்தாபத்தை உண்டாக்கி அவங்க வேட்பாளர்களுக்கு வந்து வேலை பார்க்கலன்ற ஒரு பேச்சு அந்த தொகுதி ஃபுல்லாமே கொஞ்சம் அடிபடுது. ஆஹ் அது இல்லாம அவங்களுக்கு கிறிஸ்தவர்கள் ஓட்டு, முஸ்லீம் ஓட்டு வந்து மேக்சிமம் நாங்க கேட்டு பார்த்ததுக்கு bjpக்கு யாருமே போடுற மாதிரி தெரியல. ஓகேங்களா? அது வந்து எல்லாருமே அந்த இந்து மக்களுக்கு விழுகிற ஓட்டு பிளஸ் பொதுவா சிந்திக்கிற புதுசா வர எதிர்பார்க்கிற மக்கள் போடுற ஓட்டா தான் இருக்கு. அதுல இன்னொரு டிராபேக் என்னன்னா சரத்குமார் வந்து கட்சியை உடனே வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா இணைச்சி, அதாவது கட்சி கூட்டணி வச்சு வேட்பாளர் இருந்தா கூட ஒண்ணும் தெரியாது. அவர் கட்சியை விலகிட்டு வந்து நேரடியா bjpல சேர்ந்ததுனால அவருடைய கட்சி தொண்டர்களும் சரத்குமாருக்கு வேலை பார்க்கலன்னு தான் அந்த தொகுதி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. bjpயை பொறுத்த மட்டும் அவங்களும் டெபாசிட் வாங்குறது மிகப்பெரிய கஷ்டம் தான். ஓகேங்களா? அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு வந்து bjpக்கு வந்து இந்த தொகுதியில வாய்ப்புகள் கம்மியா தான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. நாங்க எடுத்த சர்வே படி bjpக்கு வந்து அந்த அளவுக்கு செல்வாக்கெல்லாம் எங்கேயும் போகல. இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்ற மாதிரி மோடி அலை இருக்கு, மோடி அலை இருக்குன்னாங்களே, virudhunagar மாவட்டத்தில் மோடி அலை இல்லை. எனக்கு நாங்க விசாரிச்ச போது எதுக்காக bjpக்கு இந்த அளவுக்கு ஓட்டு சதவீதம் உயர்ந்திருக்குன்னா அண்ணாமலைங்கிற ஒருத்தருக்காக தான் இந்த ஓட்டு சதவீதம் உயர்ந்திருக்கிறதாக அவங்களுடைய பொதுமக்களுடைய கருத்து கணிப்பு எங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டது. அவர் இந்த ரத யாத்திரை அந்த மாதிரி கட்சிக்காக ரொம்ப செயல்படுறது, அந்த இது வந்து பொதுமக்கள்கிட்ட கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வு ஆகி அந்த லெவலா தான் வந்து பர்சன்டேஜ் ஓட்டு சதவீதம் உயர்ந்திருக்கே தவிர மோடிக்காக யாரும் மேக்சிமம் போடுற மாதிரி நாங்க தெரியல. அண்ணாமலைங்கிற ஒரு தனிநபருக்காக தான் இந்த bjpயுடைய வாக்கு சதவீதம் இந்த virudhunagar மாவட்டத்துல கொஞ்சம் உயர்ந்திருக்கே தவிர மிச்சப்படி அவங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அடுத்த தேர்தல் வேணாம் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கலாமே தவிர இந்த தேர்தல் வந்து ஓட்டு சதவீதம் தான் bjpக்கு virudhunagar மாவட்டத்துல அதிகமா தெரியுதே தவிர வெற்றி வாய்ப்புகள் இல்லை. ஆனா முன்னேறி இருக்காங்க, ஓட்டு சதவீதத்துல தான் முன்னேறி இருக்காங்க. இவங்க பாத்தீங்கன்னா virudhunagar தொகுதியில மூணாவது இடத்துக்கு தான் வருவாங்க. மிச்சப்படி இவங்க பெரிய லெவல்ல ஒன்றும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ஓகே சார், ஆஹ் இப்போ காங்கிரஸ் சார்பா மாணிக்க தாகூர் போட்டியிடுறாங்க. அவர் ஆல்ரெடி பத்து வருஷம் எம்பியா இருந்தாங்க. இப்போ அவருடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு சார்? அவர் எத்தனாவது இடத்துல இருக்காங்க சொல்லுங்க சார்.
ஆமா மேடம், இப்ப வந்து காங்கிரஸ் சார்பில் நம்ம மாணிக்கத்தாகூர் சார் வந்து போட்டியிடுறாங்க. தொடர்ச்சியா ரெண்டு வருஷம் பாத்தீங்கன்னா சார் தான் ஃபுல்லாமே தொடர்ச்சியா எம்பி வந்துட்டு இருக்காங்க. இந்த வருஷம் அவர் ஜெயிச்சிட்டாருன்னா ஹாட்ரிக் வெட்டி virudhunagar தொகுதியில எம்பி மறுபடியும் உங்க மாணிக்கத்தாகூர் தான் வெற்றி பெறுவாங்க. ஆனால் அவருக்கு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் என்ன தொகுதியில பேசுறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் அவர் ஓட்டு போட்டு அவர் ஜெயிச்சதுல இருந்து ஒரு நாள் கூட என்ன பண்ணதில்ல, தொகுதிக்குள்ள வந்து அவரு பொதுமக்களையும் பார்த்ததுல, தொகுதியில எந்த வளர்ச்சியும் நிதியும் பண்ணல, எந்தவித இதுவும் பண்ணல. ஒரு ஊருக்கு மாத்திரம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சின்ன கிராமங்கள்ல ஒரு சில பஸ் ஸ்டாண்ட் மாத்திரம் கட்டி வச்சிருக்காங்களே தவிர மிச்சப்படி தொகுதிக்கு சொல்ற மாதிரி காங்கிரஸ் சார்பில் எந்தவித நலப்பணிகள் திட்டங்கள் எதுவுமே செயல்படுத்தலும் பொதுமக்கள் மிகப்பெரிய குற்றச்சாட்டு பண்றாங்க. ஒரு சில எம்பிகள் என்ன பண்ணுவாங்கன்னா பிரச்சாரத்துக்கு வருவாங்க, வெற்றி பெற வருவாங்க, வெற்றி ஓட்டு கேட்க வருவாங்க, அதுக்கப்புறம் ஜெயிச்சிட்டாங்கன்னா நம்மகிட்ட நன்றி தெரிவிக்க வருவாங்க, அதுக்கப்புறம் தொகுதிக்கு வர மாட்டாங்க. அதுதான் நம்ம எம்பியுடைய கலாச்சாரம், எம்எல்ஏயோட கலாச்சாரமா இருக்கு. இவர் என்ன பண்றாருன்னா ஓட்டு கேட்டது வந்ததுல கொடுக்க, வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் நன்றி சொன்னது கூட வந்ததில்லை, எதுக்குமே வந்ததில்லை. ஒரு சில பேருக்கு மாணிக்கத்தார்னா யாருன்னே தெரியல. நாங்க கேட்ட அளவுக்கு ரொம்ப மோசமா இருக்கு. virudhunagar தொகுதியில இதுக்கு முன்னாடி மாணிக்கத்தார் யாருன்னு நாங்க ஆறு தொகுதியிலும் கேட்கும்போது ஒரு சில பாதி பேர் மக்களுக்கு மேல மாணிக்கத்தார்னா எங்களுக்கு யாருமே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் சொல்றவங்க என்ன சொல்றாங்க, மாணிக்கத்தாருங்கிறவங்க வந்தாங்க சார், இது வரைக்கும் வெற்றி பெற்றாங்க தவிர பொதுமக்களை வந்து என்னன்னு கூட எது கூட பார்க்கல, ரொம்ப அவருடைய செயல்பாடு வந்து ரொம்ப கீழே இருக்கு, அதனால இந்த வருஷம் வந்து அவருக்கு வெற்றி பெற வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு தான் நிலவரம் இருக்கு. அவருடைய பெர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது பெர்சன்டேஜ் வரைக்கும் என்ன பண்ணுவோம் அவருடைய பெர்சன்டேஜ் கிடைக்கும். ஓட்டு சதவீதம் வந்து ஐம்பது டு அறுபது வரைக்கும் தான் அவர் கிடைக்குமே தவிர அவர் ஃபுல்லா வெற்றி பெற்று வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இல்லை. அதனோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம காங்கிரஸ் மாணிக்கத்தாருங்கிறவர் வந்து ஒரு சாதாரண ஒரு தனி நபராக தான் இருக்காரே தவிர அவருக்காக எந்த ஓட்டுமே பொதுமக்கள் போட மாட்டேங்காங்க. காரணம் என்னன்னா, தி பின்னாடி வந்து திமுக, திமுகங்கிறது ஒரு கூட்டணி கட்சி, மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு கூட்டணி கட்சி வச்சிருக்காங்க. இப்ப திமுக, விசிகா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், அப்புறம் அந்த கூட்டணி கட்சிகள் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கூட்டணி கட்சிகள் அதிகமா இருக்காங்க. அந்த ஓட்டு விழுக போய் தான் மாணிக்கத்தாகூர் எம்பி வந்து இப்போதைக்கு அந்த ஐம்பது டு அறுபது பெர்சன்டேஜ் வர்றதுக்கே வாய்ப்புகள் இருக்கு. சாதாரணமா ஒரு காங்கிரஸ் கட்சியில கூட்டணியே இல்லாம மாணிக்கத்தாகூர் நின்னார் அப்படின்னா மிகப்பெரிய இழப்பை வந்து சந்திக்கதான் நேரிடும். இப்ப அவருடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு, ரெண்டாவது இடத்துக்கு வாராருனால காரணமே பின்னாடி உள்ள திமுகனாலதான் வாராங்களே தவிர காங்கிரஸ் கட்சிக்கு அந்த ஏரியால சுத்தமா ஒருவித பலனும் இல்ல. எங்களை பொறுத்த மட்டும் காங்கிரஸ்க்காக யாருமே ஓட்டு போடல, மாணிக்கத்தாருக்காகவே இந்த தொகுதியில எந்த பொதுமக்களும் ஓட்டு போட மாட்டேங்காங்க, கருத்து சொல்ல மாட்டேங்காங்க. எல்லாமே இந்த திமுகவுடைய கூட்டணிக்காக தான் எல்லாருமே அவங்க வந்து மாணிக்கத்தாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களே தவிர தனிப்பட்ட முறையில அவருக்கு எந்த செல்வாக்கும் இல்லை. மிச்சப்படி அவருக்கு சொல்லிக் கொள்ற அளவுக்கு வந்து பெரிய டாப் லெவல்லாம் இப்போதைக்கு எதுவுமே இல்லை மாணிக்கத்தாருக்கு. அவர் வந்து ரெண்டாவது இடத்துல வருவார். அது வர்றது காரணம் திமுக தான் ரெண்டாவது இடத்துக்குமே. இல்லை அப்படின்னா அவர் கீழே தான் வருவார். இப்போதைக்கு ரெண்டாவது இடம் தான் அவருக்கு உள்ளு. அவர் வந்து ஐம்பது டு அறுபது பர்சன்டேஜ் வர்ற வரைக்கும் அவருக்கு ஒரு வாக்கு சதவீதம் அந்த இடத்துல இருக்கு. காங்கிரஸ் வந்து ரெண்டாவது இடத்துல தான் மேடம் வருவாங்க. மிச்சப்படி அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் ரொம்ப மோசம்ட்டு பொதுமக்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதுதான் அந்த ஏரியாவுடைய நிலவரம், கட்சியினுடைய நிலவரமா இருக்கு.
ஓகே சார், நம்ம captain vijayakanth சார் அவரோட மறைவுக்கு அப்புறம் தேமுதிக தேர்தல்ல முதல் முதலா போட்டியிடுது. இதுல அவரோட பையன் விஜய் பிரபாகரன் அவங்க போட்டியிடுறாங்க சார். இப்ப அவரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? அவர் எத்தனாவது இடத்துல இருக்காங்க சார்?
இப்ப virudhunagar தொகுதி பாராளுமன்ற தேர்தலில் நிலவரம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது வந்து vijayakanth சாருடைய பையன் விஜய் பிரபாகரன் தான். ஓகேங்களா? இப்ப பிரபாகரன் விஜய் பிரபாகரன் சாருக்கு இந்த தொகுதியில வந்து வாக்கு சதவீதம் எவ்வளவு இருக்கு அப்படின்னா எண்பதுல இருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் இந்த virudhunagar தொகுதியில வந்து அவருக்கு வாக்கு சதவீதம் அதிகமா உள்ளது. இப்ப virudhunagar மாவட்டத்திலேயே தொகுதியிலேயே இப்ப வேட்பாளர்லயே முதல் இடத்துல உள்ளது வந்து vijayakanth சார் பையன் தான். ஆஹ் காரணம் என்ன அப்படின்னா vijayakanth சாருடைய மகன் அப்படிங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மக்களுடைய கருத்து கணிப்பு வந்து vijayakanth சாருடைய பையன். vijayakanth சார் இது வரைக்கும் நான் எங்களுக்கு எவ்வளவோ உதவி பண்ணியிருக்காங்க. ஆனால் அவருடைய பையனுக்கு நாங்க இதுவரை அவருக்கு வந்து நாங்க எதுவுமே இது வரைக்கும் நாங்க பண்ணதில்லை. அதனால அவங்க பையனுக்கு வந்து இந்த வருஷம் நாங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்போம். அதுதான் நாங்க அவருக்கு செய்யற வந்து ஒரு நல்ல காரியம்னு எல்லா மக்களும் தெரிவிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு விஜய் பிரபாகரனே நாங்க பார்த்ததுல அவர் எப்படி இருப்பாரு, அவர் கேரக்டர் என்ன எதுவுமே தெரியாது. ஆனால் vijayakanthங்கிற சாரை நாங்க பார்த்திருக்கோம், vijayakanthங்கிற மனிதனை நாங்க பார்த்திருக்கோம். அந்த ஒரு காரணத்துக்காக கண்டிப்பாக நாங்க vijayakanth உடைய பையனுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்போம். அப்புறம் அனுதாப ஓட்டுகள் வந்து அதிகமா இருக்கு. இப்ப virudhunagar மாவட்டத்துல பாத்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா முக்காவாசி என்ன இருக்குன்னா அனுதாப ஓட்டுகள் அதிகமா இருக்கு. பெண்கள் முக்காவாசி எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா captain vijayakanth சார் பையனுக்கு தான் ஓட்டு தெரிவிக்கிறதுக்காக எல்லாருமே நம்ம கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பு நம்ம எங்க எடுத்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த virudhunagar மாவட்டத்துல உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் போய் நம்ம நேரடியாவே போய் பொதுமக்களை வந்து நேரடியாவே போய் நம்ம சந்திச்சு அவருடைய கருத்து கணிப்பை தான் நம்ம கேட்டோம். அப்ப எங்கெங்க போனோம்னா சாத்தூர், அருப்புக்கோட்டை, virudhunagar, sivakasi, Thiruparankundram, Thirumangalam இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் நம்ம போய் ஒவ்வொரு பொதுமக்கள்கிட்டையும் போய் நம்ம கருத்து கணிப்பை கேட்டோம். எங்கெங்க இருந்தாங்க அப்படின்னா நம்ம பஸ் ஸ்டாண்டு, மார்க்கெட்டு, அப்புறம் அந்த இந்த முக்கியமான பஜார்கள், அப்புறம் கிராமத்துல உள்ள ஒரு சில சின்ன குட்டி கிராமங்கள், ஆட்டோ டிரைவர்கள், இந்த மாதிரி சாதாரண தொழிலாளிகள், திருநங்கைகள், இந்த மாதிரி எல்லா மக்கள்கிட்டையும் கேட்டுதான் இந்த நம்ம கருத்து கணிப்பை நம்ம எடுத்திருக்கோம். அந்த கருத்து கணிப்பு நிலவரப்படி விஜய் பிரபாகரன் அவர்கள் தான் இந்த virudhunagar மாவட்ட virudhunagar தொகுதியில வெற்றி பெறுவான்னு எண்பது டு தொண்ணூறு பர்சன்டேஜ் மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறது வந்து முரசு சின்னத்துக்கு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது vijayakanth சார் பையன் தான் இந்த வட்டம் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க, வருவாங்க. மாணிக்கத்தாவர் இதுக்கு முன்னாடி இருந்த மாணிக்கத்தாவர் வந்து மக்களுக்கு எதுவுமே இது வரைக்கும் ஒண்ணுமே நாங்க செய்யல, எந்த அடிப்படை வசதிகளும் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கல, எல்லாமே வேஸ்ட் தான். பத்து வருஷம் அவர் ஆண்டு எங்களுக்கு எந்த வித பிரயோஜனம் இல்லை. அதனால இவர் ஒரு சின்ன பையன், அதாவது vijayakanth சாருடைய பையன் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோட தான் உள்ள வராரு அவரு. இப்ப அவருக்கும் தனிப்பட்ட இல்லாம அப்பாவுடைய பேரை வச்சுதான் இப்ப உள்ள வந்துகிட்டு இருக்காரு. எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, நாங்க vijayakanth சாருக்காக கண்டிப்பாக அவர் பையனை நாங்க தூக்கி விடுவோம், vijayakanth சாருக்கு தான் இந்த பொதுமக்கள் வந்து நாங்க எதுவுமே பண்ணல, அவருக்கு அவர் செஞ்ச புண்ணியத்துக்கு கைமாறா அவர் பையனுக்கு நாங்க வாய்ப்பு கொடுத்து ஒரு எம்பியா நாங்க அனுப்புவோம் அப்படின்னு எல்லா மக்களுமே விரும்புறாங்க. அதனால மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த தொகுதியில முதல் இடத்துல வர்றது வந்து விஜய் பிரபாகரன் அவர் தான் இந்த வருஷம் முரசு சின்னத்துல வெற்றி பெற்று virudhunagar தொகுதியில பாராளுமன்ற எம் பாராளுமன்ற உறுப்பினரா வந்து டெல்லிக்கு போவார்னு எல்லாருமே கருத்து கணிப்பு தெரிவிச்சிருக்காங்க. இவருக்கு ஆதரவு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம virudhunagar, sivakasi இப்படி இந்த சாத்தூர் தொகுதிக்குள்ள போனீங்கன்னா ஒரு பதினஞ்சு பேர்ட்ட நம்ம கருத்து கணிப்பு எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு பேர் பாத்தீங்கன்னா எல்லாமே விஜய் பிரபாகரன் சார் அவருக்கு தான் ஃபுல் ஆதரவு கொடுக்குறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா மாணிக்கத்தாகூர் சாருக்கு வந்து ஒரு ஆளு ரெண்டு ஆள் கொடுக்குறாங்க. bjp க்கு பார்த்தோன்னா ஒரு ஆள் தான் கொடுக்குறாங்க. மிச்சப்படி அதிகமான ஹைலைட்டா உள்ள இடம் வந்து virudhunagar, sivakasi, சாத்தூர் பாத்தீங்கன்னா விஜய் பிரபாகரனுக்கு வந்து ஹைலைட்டா போயிட்டு இருக்கு. ஓட்டு சதவீதம் அதிகமா இருக்கு. அப்படியே நம்ம அருப்புக்கோட்டைக்குள்ள வந்தீங்க பாத்தீங்க அப்படின்னா இப்ப அங்க அந்த இடத்துல போகும்போது நம்மளுக்கு கொஞ்சம் என்ன ஆகுதுன்னா குறையுது. குறையும் போது தேமுதிக ஒரு அப்படியே லைட்டா குறையும் போது மாணிக்கத்தாகூர் கொஞ்சம் லெவல்ல மேல வராரு. அப்ப பாத்தீங்கன்னா அதுக்காக விஜய் பிரபாகரன் அந்த இடத்துல குறைஞ்சு கீழே போகல. இவர் மாணிக்க தாகூர் கூடுறாரே தவிர vijayakanth சார் பையன் வந்து அந்த இடத்துல இருக்காரு. ரெண்டு பேரும் ஈக்குவலா தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா திருப்பரங்குன்றம் வரும். திருப்பரங்குன்றம் வரும்போது vijayakanth சார் பையன் அதே ஈக்குவல் மெயின்டைன் பண்றாரு. அவர் ஈக்குவலா வந்து மாணிக்கத்தாகூர் திருப்பரங்குன்றம் தொகுதிக்கு வராரு. இன்னொரு இன்னொரு கணிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல bjp இவங்க ஈக்குவலுக்கு வராங்க. virudhunagar, சாத்தூர், அருப்புக்கோட்டை இந்த தொகுதியில பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கும்போது bjp கம்மியா இருந்தாங்க. திருப்பரங்குன்றம் போகும்போது பார்த்தோம்னா அவங்களுடைய செல்வாக்கு கொஞ்சம் உயர்ந்திருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணு பேருமே ஒரே ஈக்குவலா இருக்காங்க. யார் குறைஞ்சிருக்கு யார் கூடுன்னு தெரியல. எங்க போனாலும் இவங்க மூணு பேருமே ஒண்ணு போல மாறி மாறி வந்துகிட்டே இருக்காங்க. அப்படியே நம்ம திருமங்கலம் பக்கம் வந்தோன்னு பார்த்தோம்னா திருமங்கலத்துல வந்து இவங்க bjp யும் நம்ம காங்கிரஸும் அப்படியே கம்மியாகுது. கேப்டன் தேமுதிக வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஏன்னா கிராமத்துகள்ல அதிகமான செல்வாக்கு வந்து திருப்பரங்குன்றம் பக்கத்துல அதிகமா இருக்கு. அப்படிங்கும்போது திருமங்கலம் பாத்தீங்கன்னா அதிகமான செல்வாக்கு வந்து கேப்டன் பக்கம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா தேமுதிக தூக்கி விடுது. இப்ப நம்ம virudhunagar தொகுதியில பாத்தீங்கன்னா நாலாவது இடத்துல வந்து கௌசிக் வராங்க. மூணாவது இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம bjp வராங்க. ரெண்டாவது இடத்துல மாணிக்கத்தாகூர் வராங்க. முதல் இடத்துல வந்து விஜய் பிரபாகரன் அவருக்கு தான் இந்த தொகுதியில வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. எங்க கருத்து கணிப்படி நாங்க வந்து யாருக்கும் சாதகமாகவும் கருத்து கணிப்பு எடுக்கல, யாருக்கும் பாதகமாகவும் கருத்து கணிப்பு எடுக்கல. நாங்க நேர்மையான கரெக்டான முறையில் பொதுமக்கள்கிட்ட கேட்டு இந்த கருத்து கணிப்பு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அதனால இந்த தொகுதியை பொறுத்த மட்டுக்கு எண்பது டு தொண்ணூறு பர்சன்டேஜ் அதிகமா வாய்ப்புகள், அதிகமா சதவீதம் வாக்குகள் பெற்று விஜய் பிரபாகரன் அவர்கள் virudhunagar தொகுதியில பாராளுமன்ற வேட்பாளர் ஆவாங்கிறதா எங்களுடைய கருத்து கணிப்பு நிலவரம் தெரிவிக்குது மேடம். நேயர்களே, இப்ப virudhunagar தொகுதியில நம்ம ஆறு சட்டமன்ற தொகுதியில கருத்து கணிப்பு நிலவரம் சர்வே பண்ணி பார்த்தோம். அந்த சர்வே பண்ணி பார்த்ததுல முதல் இடத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா vijayakanth சார் பையன் விஜய் பிரபாகரனுக்கு தான் முதல் இடம் கிடைச்சிருக்கு. இப்ப ஜனநாயக முறைப்படி எந்தவித பணப்பட்டுவாடா பணப்பட்டுவாடா இல்லாம நேர்மையான முறையில் தேர்தல் நடந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் விஜய் பிரபாகரன் அவர்கள் virudhunagar தொகுதியில் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக ஆவது என்பது எங்களுடைய கருத்து கணிப்புடைய முடிவு. நன்றி.
R S A flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.